ஒரு நடிகன்றது சாதாரண நடிகை வந்து உட்காருறது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை ஒரு பத்தாண்டு காலமாக திடீர்னு ஏர்னா ஃப்ளைட்டு இறங்கினா காரு டூ வீலர் வாழ்க்கையில் ஒட்டுனேன் இப்போ ஒவ்வொரு காலத்தில் டிவிஸ் குட்டி அந்த மாதிரி ஒரு லைஃப் ஸ்டைலில் இருந்துட்டு ஒரு இரநூறுவாய்க்காக போய் நம்ம நடிக்க போகிறோமே அப்படின்னு செல்ஃப் மனசு வந்து கேட்காது சார் இரநூறு ஐம்பதாயிரம் ரூபா செலவு பண்ணிக்கிட்டு கார் எடுத்துக்கிட்டு போய் அரண்மனை ஒன்று ஆக்சுவலி இதயம் படத்தில் க்ரௌட் ஆர்டிஸ்ட்டாக இருந்தேன் நைன்டிஸ்டில் சார் படத்தில் இதயத்தில் ஒரு சின்ன சீனில் வந்திருக்கேன் அந்த சவுத் இந்தியன் திரைப்பட சங்கத்தில் நடிக்கும்போது தான் என்னுடைய ஃபர்ஸ்ட்டு அந்த ஒரு காக்கம் அதுக்கப்புறம் நான் போய் வியாபாரம் பண்ணும்போது ஒரு முப்பது நாற்பது படங்களில் போய் பொள்ளாச்சியில் ஷூட்டிங் ஸ்பாட்டில் போய் கெஞ்சுவேன் ஏதோ ஒரு வாய்ப்பு கொடுங்க வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு யாரும் அவ்வளோதான் கிடைக்கல ஒரு தெய்வ சின்ன பசங்க நாங்கள் அது மாதிரி நிறைய படங்கள் சொல்லிக்கிட்டே போடலாம் அதுக்காக எல்லா படங்களையும் எப்படி பார்க்கும் அப்படி கேட்பேன் எங்கேயும் வாய்ப்பு கிடைக்காது இல்லை என்ன ப்ரீ பிளான்டாக வந்துடுவாங்க ஆர்டிஸ்ட்டு இங்கேருந்து பொள்ளாச்சி வரணும்னா வெளியே எஸ்டாப்லிஷ்ட் ஆர்டிஸ்டோடு பேக்கப்போடு அங்கே வந்துடுவாங்க அப்படி வரும் பொழுது நம்மளை எப்படி கண்டுருவாங்க அப்புறந்தான் அதுக்கப்புறம் சரி யோசிக்கும் ரொம்ப கஷ்டமான எப்படினு போயிட்டு ஒரு மாபெரும் துறை சாம்ராஜ்யத்துறை டெக்ஸ்டைல்ஸு இன்னைக்கு தமிழ்நாட்டோட பாதி வருமானமே டெக்ஸ்டைல தான் வருது அவங்க துறையை விட்டுட்டு அடுத்து நம்ம போய் சினிமாவில் குரோர்ஸ் அண்ட் குரோர்ஸ் சம்பாதிக்கணுங்கிற மாபெரும் எண்ணத்தோட அதாவது இரநூறு இரநூறுவா வாங்கும் போது நினைப்பேன் என்றைக்கு நம்ம பத்து கோடி இருபது கோடி வாங்குவோம் எப்போ எப்போ எப்போன்னு தோல் ரண்ட தோல் ரண்ட கிட்டத்தட்ட எழுபத்தி எண்பது படங்கள் ரிலீஸ் ஆகிடுச்சு முப்பது நாற்பது படங்கள் ரிலீஸ் ஆகும் ப்ராசஸ்ல இருக்குது ஒரு நாள் அப்போலாம் எனக்கு ரொம்ப கட்டுப்பு நூறு கோடி இரநூறு கோடி ஆகலாம் திட்ட ஆரம்பிச்சுட்டேன் போய் ஏன் நான் கோடி வச்சுருக்கேன் இரநூறு கோடி ரெண்டு கோடி எட்டு கோடிக்கு படம் அப்படின்னு போய் திட்ட ஆரம்பிச்சிட்டேன் காரணம் என்னென்னா இங்கே உள்ள என் மேனேஜர் இல்லைன்னா பொய்யோ திருவாங்கூரோ எல்லாரும் திருப்பூர் போகலான்னு வந்து பார்த்தா எல்லாரும் பிரமிச்சுட்டாங்க போராடி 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 ஒரு ஐம்பது கம்பெனியில் டாப் டென் கம்பெனி ராம்ராஜ் வைக்கிங் சென்னை சில்க் போத்திஸு இந்த மாதிரி கம்பெனிஸு கெஞ்சி கூத்தாடி பார்த்துட்டு ஐயோ படமே இருக்க முடியாது கூட இருக்கு தெரியாது இருக்க மாட்டோம் ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்களே அதை மறுபடியும் நடிக்க போனா என்ன அப்படின்னு நடிக்க வந்தது தான் எல்லா அது வந்து சேதுபதியில் பேனிங் ஆகி அயலில் பெரிய ஆகி இப்போ மறுபடியும் கொடுத்துக்கிட்டு இருக்கு திடீர்னு ஒரு நாள் ரெண்டு நாள் பழந்தாலும் என்னால் போக முடியல ஹெல்த் சேலஞ்சஸ் ட்ராவல்ஸு சினிமா கம்பெனி பஸ் டிக்கெட் நான் ஏசி பஸ்ஸு பஸ் கொடுப்போம் இல்லை ட்ரெயின் டிக்கெட் கொடுப்போம் அவ்வளோ தான் அப்புறம் ஃப்ளைட்லேயே சொந்த காசு போட்டு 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 எல்லா ஊருக்கும் ஃப்ளைட்டில் போய் காசு இருந்துச்சு அப்போ இப்போ தான் காசு இல்லை ஸோ நினச்சி நினச்சி நடிச்சு அப்போ ஆர்என் சாரு வந்து ஒரு நல்ல அவர் என்ன போய் ஆஃபீஸில் போய் பார்ப்பேன் இடத்துல ஒரு பத்தாயிரம் ஃபோட்டோக்கள் கொடுத்துருப்பேன் இந்த முட்டு தேயிலை வந்து நடந்திருப்பேன் படி ஏறி ஏற்கனவே என் உடம்பு பாடி இதில் வேறு முட்டு தேயை ஏற்பமா அப்படின்னு ஏறி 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 ஃபோட்டோ கொடுக்கும்போது ஆர்என் சாருக்கு போய் அப்போ எனக்கு பார்த்தாலே கேட்பாங்க ப்ரொடியூசர் கூட இருக்குது ப்ரொடியூசர் எனக்கா மனசுக்குள்ளே இருக்கும் சில கோடிகள் பார்த்துட்டு பொட்டா எடுக்க முடியலையேன்னு விருந்தரம் இருக்கும் இருந்தாலும் நடிப்பு நடிப்பு நடிப்போம் ஒன்றத்துனால சார் இன்னும் ஒரு நாள் கொடுத்தாங்க திட்டின்னு சார் மறுபடியும் செகண்ட் ரவுண்டு செகண்ட் ரவுண்டாக நிற்படும் ஒரு நாள் பார்க்க ஒரு டிஃப்ரெண்ட்டாக நித்தியானந்தார் ஸ்டைலில் ஒரு ஒரே நாள் அந்த அந்த கேமரா கூட்டம் அந்த ஒரு செம்ம கேமரா நான் அவுட் ஆகி போயிருப்பேன் காலையில் பேர் நீங்கள் ரெண்டு ஆடியும் நினச்சி நேற்று நைட்டு ஷூட்டிங் திருவண்ணி இங்கே வர்றேன் நைட்டு ரெண்டு மணிக்கு தூங்குறேன் ஏழு மணிக்கு ஃபர்ஸ்ட் ஆடியோ ஆயிடுச்சு செகண்ட் லைன் ஆடியோ ஆயிடுச்சு அந்த மாதிரி சினிமா காலகட்டங்களும் அந்த நேரம் வரும்போது பண்ணிக்கிட்டே போகும்போது அந்த படத்தில் அந்த சீட் எடுத்தால் டேரக்டரு அவ்வளோ பிரமாதம் சார் மீடியா சார் ஆல்ரெடி டெய்லர் கட்டு வந்து மக்கள்கிட்ட ஏகப்பட்ட பாராட்டுக்கூடிய சேர்த்துட்டீங்க நீங்கள் எங்கே பார்த்தாலும் செவன்ஜி டெய்லர் கட்டு தான் கட்டாக சொல்லுவோம் ட்ரெயிலர் வெரி சக்சஸ்ஃபுல் நானும் போராட்டத்தில் வைக்கிறது டெய்லர் நல்லபடியாக சூப்பராக கொண்டு போ கொண்டு போய் சேர்த்துட்டீங்க செவன்டி ரெயின்போ காலனி மாதிரி இந்த படத்தை எல்லாருமே பார்ட் டூன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ என் இருந்தாங்க ஸோ டூவா அப்படின்னாங்க அது மாதிரி இந்த சென்டிமெண்ட்டு அவ்வளோ அருமையான சென்டிமெண்ட்டு அதை மறுபடியும் இங்கே எழுதி சின்ன சின்ன படங்கள் இன்னும் கொஞ்ச நாள் தான் ஒரு காலையில் ஒரு பில்டர் பத்து கோடி பதினஞ்சு கோடி போட்டு எடுக்கிறாரு உரிஜினல் சினிமா பிஸ்னஸ் மேனுக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சு இந்த இண்டஸ்ட்ரி பத்து துறையில் ஓடிடி வந்தாச்சு சேனல் வந்தாச்சு தேட்டருக்கு வந்தாச்சு எந்த பக்கம் திரும்பினாலும் மக்களுக்கு சினிமாங்கிறது ரத்தத்தில் கலந்துருச்சு அதனால இந்த துறை வந்து மேலும் மேலும் வளரணும் சார் வந்து அடுத்தடுத்த படங்கள் எடுத்து கொஞ்சம் நல்ல ரெண்டு நாள் மூணு நாள் கேரக்டர் கொடுக்கணும் அதேமாதிரி நச்சன் சுப்பிரமணியா சார் அவர் அவர் திருவிழாக்கர் டி பார்த்தேன் அதுக்கப்புறம் அவரோட நினச்ச பெருமை அது மாதிரி ஒரு எத்திக்ஸு ரெண்டு மூணு படத்தில் ஒர்க் பண்ணிட்டோம் அது மாதிரி இருப்பேன் நிறைய பேர் புத்த அவர் அவரை மியூசிக் டேரக்டர் அவரை நான் இன்னொரு வித்யா மேம் அருசாக இருக்கும் ஒரு டீம் ஃப்ரெண்ட்ஷிப்பாக நீங்கள் எழுதணும் சின்ன சின்ன படங்களை எழுதணும் அதுக்காக தான் ஒரு தரம் பேசுகிறேன் சவந்தியை எப்படி ட்ரெய்லர் கட்டில் நல்லபடியாக கொண்டே சேர்த்துக்கிறோம் அந்த மாதிரி எழுத ஆரம்பிச்சுருந்தேன் ஆராயிரம் என்னோ நீங்கள் எழுதுகிறது தான் சட்டம் அது மக்கள் பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க சின்ன சின்ன ப்ரொடியூசர்ஸு வளர்க்கணும்னா எங்களை மாதிரி ஆர்டிஸ்டுக்கு நிறைய வேலை கிடைக்கும் ஓகே தேங்க்யூ டிஎர்எஸ் டிஎஸ்ஆர் அண்ணன் நான் பேசினதுலாம் அவரே பேசிட்டு போயிட்டாரு ரொம்ப நேரமாக அண்ணே இப்போதான் கேட்டேன் அவர்கிட்ட என்ன சினிமாவுக்கு வந்து உங்களை அடித்தான் ஆமாப்பா சின்ன வயசுல நான் ரொம்ப ஸ்மார்ட்டாக இருப்பேன் அதில் அடித்தது தான் மூஞ்சிலே எங்கள் மாமன் அடிப்பா அதில் வீங்கினது தான் மூஞ்சிலாம் அப்படின்னாரு அண்ணே இந்த படத்தில் ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர் அந்த யூனிஃபார்ம் பார்த்தாலே தெரியும் ஆருண் சார் ஒரு தடவை கால் பண்ணி கல்கி இந்த படத்தில் நடிக்கணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க சார் படம் பேர் என்ன சார் சிவஞ்சி சவஞ்சி சூப்பர் சார் நமக்கு ரொம்ப பிடிச்ச படம் ஜெகன்ஜி ரவீன் கோ கலனி சார் யார் சார் லீடாக பண்ணுறாங்க சோனியா கார் சார் என்ன சார் சொல்கிறீங்க சூப்பர் சார் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பி அந்த பாட்டை போட்டு நினைத்து பார்த்தா போயிட்டு இருந்தேன் அங்கே வாட்ச்மேன் ட்ரெஸ் கொடுத்தாங்க ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர் நான் நினச்சேன் வந்து எத்த எத்த அப்பார்ட்மெண்ட்டில் எப்போ போகிறதுக்கு நம்ம அப்படின்னு நினச்சேன் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர் அருண் சார் பற்றி சொன்னோம்னா ரொம்ப பயங்கரமான ஹியூமர் சென்ஸான கேரக்டர் நான் விழுந்து சிரிச்சுக்க சீரியஸாக படம் பண்ணிகிட்டு இருப்பார் ஆனால் எல்லாரையும் ஒரு வைப்பாக டீமை எல்லாம் சிரிச்சுக்கிட்டே ஜாலியாக இருக்கும் இன்னொரு தடவை ஷூட்டிங் போனால் கூட அவ்வளோ ஜாலியாக இருக்கும் நான் கேட்டேன் சார் என்ன சார் இப்படி ஒரு படம் பண்ணுறீங்க நீங்கள் ஒரு காமெடி படம் பண்ணலாமல் சார் அன்றைக்கி இதான் சொல்ல ஆரம்பிச்சார் ஒரு கதைலாம் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் சார் தேங்க்யூ சார் இந்த படத்தில் என்னை நடிக்க வச்சதுக்கு அப்புறம் எக்ஸிகூட்டிவ் ப்ரொடியூசர் செல்வா சார் எப்போதுமே என் மேலே ஒரு அன்பாகவும் தம்பி இதை பண்ணணும் இதை பண்ணக்கூடாது அப்படின்னு என் மேலே ஒரு கரைச்சல் கிட்டே இருப்பாருங்க ஆ தேங்க்யூ செல்வாண்ண அப்புறம் சுப்பிரமணியாஸ் வரும் முத முதல்ல நான் வாய்ப்பு கேட்ட டைரக்டர் சுப்பிரமணியாஸ்வன் சார் யோகி படத்தில் கிட்ட பேசினோம்னா ஒரு பேசினோம்னா ஒரு இது உலக சினிமாலேருந்து உள்ளூர் சினிமா வரைக்கும் எல்லாமே பேசுவாங்க அவ்வளோ விஷயங்கள் கற்றுக்கலாம் ஒரு ஒரு யூனிவர்சல் மாதிரி அப்படி அண்ணன் அவங்களும் வந்து இந்த படத்தில் காம்பினேஷன் கிடையாது இந்த படத்தில் வந்து பார்த்து பார்த்தேன் தம்பி நடிச்சிருக்கானா நல்லா பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு அன்பாக சொல்லியிருக்காங்க தேங்க்யூ தேங்க்யூண்ணா எல்லாருக்குமே இங்கே வரைக்கும் இந்த எல்லாருக்குமே